வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவரான திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய துணைவியரான திருமதி சௌமியா அன்புமணி அவர்களை காவல்துறை கைது செய்ய திட்டமிடப்பட்டுள்ளதா என்கிற ஒரு கேள்வி என்பது தற்போது எழுந்திருக்கின்றது. இந்த கேள்வியானது தற்போது எழுவதற்கான காரணம் என்ன, நடந்தது என்ன என்பது குறித்து இந்த காணொலியில விரிவா பார்ப்போம் வாங்க. நாளைய தினம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கிளை அமைப்பான பசுமை தாயகத்தினுடைய அமைப்பின் சார்பாக ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. எதற்காக இந்த போராட்டம்னாக்க, நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும், கடந்த இரண்டு வாரங்களாக தமிழகத்தையே பெருமளவுல உலுக்கிய ஒரு சம்பவம் அப்படின்னா அண்ணா பல்கலைக்கழகத்துல படிக்கக்கூடிய ஒரு மாணவிய ஒரு கட்சியை சார்ந்த ஒரு எச்ச நாய் பாலியல் பலாத்காரம் செஞ்சிடறான். அந்த பெண் என்ன பண்றாங்க அப்படின்னாக்க, காவல்துறையில தைரியத்தோட போயிட்டு புகார் கொடுத்து இந்த விடயத்தை ஊடகங்கள் மத்தியில தெரிய கொண்டு வந்திருக்கிறாங்க. இன்னும் அதுல பெரிய அளவுல நடவடிக்கை எடுக்கல, பல்வேறு உண்மைகள் மறைக்கப்படுகிறது, பல்வேறு விடயங்கள் இங்கே மறைக்கப்படுகிறதுன்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய துணைவியார் சௌமியா அன்புமணி அவர்கள் அந்த பெண்ணுக்கான நீதி வேண்டி ஒரு நீதி போராட்டத்தை நாளைய தினம் அறிவிச்சிருக்கிறாங்க. இதற்கும் கைது செய்யப்படுவார்களா என்கிற சந்தேகம் எழுவதற்கும் என்ன காரணம்னா, இப்ப தொடர்ச்சியாக அந்த பெண்ணுக்கு ஆதரவாக பல்வேறு மகளிர் அமைப்புகள், அரசியல் கட்சிகள் போராட்டம் செய்துட்டு இருக்கிறாங்க. அவர்களை எல்லாமே காவல்துறை கைது செய்திருக்கிறார்கள். உதாரணத்துக்கு விஜய் அவர்களுடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், அவர் போராட்டம் கூட பண்ணல. விஜய் அவர்கள் ஒரு அறிக்கை விடுறாரு, அவருடைய கைப்பட எழுதிய ஒரு அறிக்கை. அதுல பெண்களுக்கு துணையாக நிக்கணும், அரணாக நிக்கணும், அரசாங்கத்தை கண்டிக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை விடுறாரு. அந்த அறிக்கையை புஸ்ஸி ஆனந்த் என்ன பண்றாரு அப்படின்னாக்க, பல்வேறு இடத்துல விநியோகம் செய்யறாரு பெண்கள்கிட்ட. அதை காவல்துறை தடுக்கிறாங்க, விநியோகம்லாம் செய்யக்கூடாதுன்னு. இவர் என்ன பண்றாரு, சார் இதுல என்ன தப்பு இருக்கு, அவங்களுடைய ஒரு அவேர்னஸ், அவங்களுக்கான ஒரு விழிப்புணர்வு தானே, இதுல ஒன்றும் தவறு இல்லைன்னு சொல்லிட்டு கொடுக்கக்குள்ள அவரை காவல்துறை கைது செய்து. அதே போல மகளிர் அமைப்புகள் என்ன பண்றாங்கன்னா, இந்த பெண்ணுக்கான ஆதரவு கரம் நீட்டி போராட்டத்துல ஈடுபடுறாங்க. அவர்களையும் காவல்துறை கைது செஞ்சிருக்கிறாங்க. நேற்றைய தினம் பார்த்திருப்போம், சீமான் அவர்களுமே கைது செய்யப்பட்டார் வள்ளுவர் கோட்டத்துல. அந்த வள்ளுவர் கோட்டம் தான் ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு பிளேஸ். ஏன்னா நாளைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி ஆர்ப்பாட்டம் நடத்தப்படுகிறோம் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. அதே வள்ளுவர் கோட்டத்துல தான் பசுமை தாயகமுமே அதே இடத்துல தான், எங்க சீமான் பண்ணாரோ அதே இடத்துல தான் போராட்டம் பண்ண போகுது.
நேற்றைய தினம் காவல்துறை என்ன பண்ணாங்க? சீமான் அவர்கள்ட்ட போராட்டம்லாம் பண்ணக்கூடாது, ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணக்கூடாது, பேசவே கூடாது, உங்களுக்கு அனுமதி கிடையாதுன்னு சொல்லிட்டு சீமான் அவர்களை காவல்துறை இந்த விவகாரம் குறித்து நமக்கு பொண்ணுக்காக பேசியதற்கு கைது செய்தார்கள். அதே போல அதன் அடிப்படையில தான் அந்த சந்தேகம் என்பது எழுந்திருக்கின்றது. அதே இடத்துல காலையில பத்து மணிக்கு பாமகவினுடைய சார்பா, அதாவது பசுமை தாயகத்தினுடைய சார்பா அந்த போராட்டம் நடக்கவிருக்கிறது. இந்த சூழல்ல அந்த பெண்ணுக்கான நீதியை வேண்டி திருமதி சௌமியா அன்புமணி அவர்கள் வருகின்ற தருணத்துல காவல்துறையால் தடுத்து நிறுத்தப்படுவார்களா, கைது செய்யப்படுவார்களா என்கிற ஒரு விடயம் என்பது தற்போது பேசும் பொருளா மாறி இருக்குது. இல்ல என்ன ஒரு விஷயம்னா, ஒரு பொண்ணுக்கான நீதியை வேண்டி சட்ட போராட்டத்தை முன்னெடுத்து அந்த பொண்ணுக்கான போராட்டத்தை முன்னெடுக்கக்கூடியவர்களை மீது எல்லாமே கைது அப்படின்னாக்க இது எப்படி பாக்குறதுனே தெரியல, இது எப்படி வந்து அணுகிறதுனே தெரியல. எல்லாத்துலயுமே கோளாறு கோளாறு கோளாறுன்னு சொல்லுது காவல்துறை. தொழில்நுட்ப கோளாறு, சிசிடிவி ரெக்கார்ட் ஆகல, எஃப்ஐஆர் லீக் ஆனது தொழில்நுட்ப கோளாறு, அப்படி கோளாறு கோளாறுன்னு சொல்லிட்டு நாளைக்கு இந்த விஷயத்தையுமே மூடி மறைச்சிருவாங்களோ அப்படின்ற ஒரு அச்சத்தின் வாயிலாக அரசியல் கட்சிகள் இறங்கி போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. போராட்டம் செய்யக்கூடியவர்கள் மீது, அந்த பெண்ணுக்காக குரல் கொடுக்கவர்கள் மீது கைது நடவடிக்கை அப்படின்னாக்க ஒரு ஜனநாயக படுகொலை அப்படிங்கிறது நடந்து கொண்டிருக்கிறது. ஜனநாயகத்துல பேசக்கூடியவர்களுடைய குரல் வலையை அரசாங்கம் நெரித்து கொண்டிருக்கிறது. இருப்பினும் பாமக தரப்புல இது குறித்து கேட்டபோது எது வந்தாலும் சரி, பாமக ஒருபோதும் காவல்துறைக்கு அஞ்சி பின்வாங்கியது கிடையாது. பாமகவை கண்டு காவல்துறை அஞ்சி பின்வாங்கி உள்ளது. அதற்கு பல்வேறு உதாரண சம்பவங்களா சொல்ல முடியும். இந்த விடயத்துல அதை உள்நுழைக்க வேண்டாம். நிச்சயமா எங்களுடைய போராட்டம் நாளைக்கு காலையில பத்து மணிக்கு அந்த பெண்ணுக்கான நீதி போராட்டத்தை முன்னெடுத்து வள்ளுவர் கோட்டத்துல நடக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்ப்போம் நடப்பது என்னவென்று. எது நடந்தாலும் எந்த சூழலிலும் பாட்டாளி மக்கள் கட்சி அதனுடைய அமைப்புகள் எல்லாமே நிச்சயமாக பாதிக்கப்பட்டவர்களுடைய பக்கம் அரணாக அவர்களுக்கு முழு மூச்சாக நிற்கும். நாளைய தினம் போராட்ட களத்தில் எல்லோரும் சந்திப்போம். தயாராகுங்கள். நன்றி, வணக்கம்.